Hello friends, welcome to GM style channel. Friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி ஆஃபரில் நான் வாங்கின சாரீஸோட கலெக்ஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட GM style சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ சாரீஸ் பார்க்கலாம். இது நான் எங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸில் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா டி நகரில் இருக்க ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற ஜெயச்சந்திரனில் வாங்கினேன் ஆடி ஆஃபரில். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற சாரீ ஒரு பட்டு சாரீ ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா வெந்தய கலரில் இருக்குது. பார்டர் வந்து பர்பிள் கலரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஃபுல் வியூ காட்டுறேன். இது முந்தானி ஃப்ரெண்ட்ஸ். இது முந்தானி. இது பார்த்தீங்கன்னா இது ப்ளவுஸு. இது வந்து செமி சில்க் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்க்கலாம். MRP 3800 ரூபா. இப்போ offer price Aadi ஆஃபரில் 1254க்கு வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கிளாத்தும் நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது, மொட மொடன்னு இல்லை. இந்த ப்ரைஸ்க்கு தாராளமாக வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வெந்தய கலருக்கும் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில் கழுத்து கலரில் இருக்குது பாருங்கள். இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து ஒரு பார்ட்டி வேர் சாரீ. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு நாகப்பழ கலரில் இருக்குது. சொரஸ்கி ஸ்டோன் வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஃபுல்லாகவே டிசைனில் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது இந்த ஒர்க்கு. இந்த சாரீ இப்போ ட்ரெண்டிங் ஃப்ரெண்ட்ஸ். வேர் பண்ணால் சூப்பராக இருக்கும். கிளாத்தும் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்க்கலாம். இதுலேயே ப்ளவுஸ் வந்துடுது பாருங்கள். நான் ப்ளவுஸ் காட்டுறேன். சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி இருக்குது. முந்தானி, ப்ளவுஸ் காட்டுறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ளவுஸ். ப்ளவுஸில் ஸ்லீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சாரீஸில் வர்ற ஸ்டோன் ஒர்க்கு இதில் கொடுத்துருக்காங்க. இது நல்லா ஒரு சாஃப்ட் கிளாத்தில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்க்கலாம்.
MRP வந்து 1280 ஃப்ரெண்ட்ஸ். இது டிஸ்கவுண்ட்டில் 640 ருபீஸ் தான். Worth by friends. கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஸ்டோன் ஒர்க்கும் ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கேமராவில் நேரில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா பளிச்சுன்னு இருக்குது. கேமராவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. நேரில் பார்க்குறதுக்கு கோல்டு ஸ்டோனும் ஒயிட் ஸ்டோனும் கலந்த மாதிரி வருது டிசைன்ஸில். பாருங்கள், இது நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது, போகலை. இப்போ இந்த சாரீஸ் ட்ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ். 640க்கு தாராளமாக இது வாங்கலாம். இது ஒரு பர்த்டே பார்ட்டி, இந்த மாதிரி அவுட்டிங்க்கு, டே அவுட்டிங்க்கெலாம் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்லிம்மாக காட்டும் நம்மளை இந்த கிளாத்து. இது ஒரு சாரீ. இது வந்து நான் ஒரு ரிசப்ஷனுக்கு வேண்டி வாங்கியிருக்கேன் இந்த சாரீ. இந்த சாரியும் இப்போ ட்ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இது ரொம்ப இதாக இருக்கும். இது வந்து முந்தானி ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒர்க்கு சூப்பராக இருக்குது. பாடி ஃபுல்லாக அந்த லேஸ் வந்துடுது. இந்த சாரியும் இப்போ ட்ரெண்டிங் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், நல்லா சைனிங்காக இருக்கும். பார்ட்டி வேருக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். தெரியுதுங்களா சைனிங்? ரிசப்ஷனுக்கு கட்டினா சூப்பராக இருக்கும். இது வந்து ஆஃபர் பீஸ் கிடையாது, நான் வந்து கவுண்டர் பீஸ் தான் இது. பாருங்கள், ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி நெட்டடில் கொடுத்துட்டாங்க. அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நம்ம தைச்சு போடும்போது. ஸ்லீவுக்கு அந்த சாரியில் வர பார்டரே கொடுத்துட்டாங்க. இது ஸ்லீவ் பார்டர். ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலரு, லைட் பிங்க் கலர். இதோட ப்ரைஸ் பாருங்கள், 2150 ருபீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டர் பீஸு, ஆனால் 5% டிஸ்கவுண்ட்டில் வந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது கிளாத் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம உடம்போட உடம்ப ஒட்டிகிட்ருக்கும். நம்மளை ஃபேட்டாக காட்டாது, ஸ்லிம்மாக காட்டும். பாருங்கள், இது இந்தளவுக்கு சின்ன மடிப்பு வைக்கணுன்னா நல்லா ஈஸியாக வருது ஃப்ரெண்ட்ஸ். இது சாரீ எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள்.
இது ஒரு ரிசப்ஷனுக்காண்டி நான் இது பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஈவினிங்க்கு பார்ட்டி கட்டும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக நம்ம ஸ்கின் டோனையும் நல்லா பிரைட்டாக காட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஆடி ஆஃபரில் வாங்கின ஜெயச்சந்திரன் ஆடி ஆஃபரில் வாங்கின சாரீஸ். உங்களுக்கு எந்த சாரீஸ் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். பட்டு சாரியா, ஸ்டோன் சாரியா, இல்லை இந்த ரிசப்ஷன் சாரியான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். மறக்காமல் GM style சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.